أشهد أن لا إله إلا الله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1445 ரமதான் மாதம் இரண்டாம் வாரம் புனித மஸ்ஜிது நபவிலே நடைபெற்ற ஜும்ஆ பிரசங்கத்தை அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின்அல்காஸிம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்கள் ரமதான் மாதத்திலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்ல அறங்கள் சம்பந்தமாகவும் நல்ல இபாதத்துகள் சம்பந்தமாகவும் அந்த ரமதானுடைய சிறப்பு சம்பந்தமாகவும் பேசினார்கள். முதலிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறியதன் பின்னால் வந்திருந்தவர்களுக்கு தக்வாவை கொண்டு வசியத் செய்தார்கள். எல்லா நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் இரகசியமாகவும் நீங்கள் பகிரங்கமாகவும் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று வசியத் கூறியதன் பின்னால் வந்திருந்தவர்களை பார்த்து கூறினார்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா அவனுடைய ஏற்பாட்டிலே சில நாட்களை இன்னும் அதே போன்று பகல் இரவு இவற்றை சிலதை விட சிலதை சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான். அதே போன்று சில மாதங்களை மற்ற மாதங்களை விட சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சத்தை அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கின்றான். அந்த ரமதானை கண்ணியப்படுத்தும் முகமாக அந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை அருளி இருக்கின்றான். அந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சோனத்துடைய வாயில்கள் எல்லாம் அப்படியே திறக்கப்பட்டு நரகத்துடைய வாயில்கள் எல்லாம் மூடப்படுகின்றது. ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். பாவங்கள், சிறிய பாவங்கள் அப்படியே மன்னிக்கப்படுகின்றது. ஒரு மனிதனுடைய அவன் பெரும் பாவங்களை தவிர்த்து விட்டால் சிறிய பாவங்கள் அங்கே மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ வரமதானு இலா ரமதான் முகஃபிராத்துன் மா பைனஹுன்ன இதா ஜ்துனிபத்தில் கபாயிர். முஸ்லிமிலே வரக்கூடிய இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு தொழுகை ஐவேளை தொழுகையிலே ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகை வரும் உள்ள நேரம், அதே போன்று ஒரு ஜும்ஆவிலிருந்து மற்றொரு ஜும்ஆ வரும் வரைக்கும், ஒரு ரமதானிலிருந்து மற்ற ரமதான் வரும் வரைக்கும், இந்த இடைப்பட்ட கால பகுதியிலே நடைபெறக்கூடிய பாவங்களுக்கு அது பாவமீட்சியாக, பாவங்களுக்கு ஒரு கஃபாராவாக அதே போன்று அந்த பாவத்துக்கு ஒரு தண்டமாக அது மாறி பாவங்களை மன்னிக்கின்றது, பெரும் பாவங்கள் தவிர்க்கப்பட்டால் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ரமதானுடைய மாதத்திலே ரமதானுடைய பகலிலே நோன்பு வைத்து அதே போன்று ரமதானுடைய இரவு கால பகுதியிலே நின்று வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு, அதாவது அல்லாஹ்வை ஈமான் கொண்டதற்காக, ஈமானன் வஹ்திசாபன், ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நம்பி அவன் அதற்கான அதனை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதனை நம்பி அவனிடத்திலே இருந்து நல்லறத்தை எதிர்பார்த்து நன்மையை எதிர்பார்த்து இஹ்லாசுடன் யாரெல்லாம் இந்த கடமையை செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதாவது அவருடைய வாழ்க்கையிலே அவர் செய்த முன் பாவங்களை எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா மன்னிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸ் நாம் எல்லாரும் அறிந்ததாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் மிகச்சிறந்த ஒரு இரவு இருக்கின்றது. அந்த இரவு 1000 வருடங்களை விட சிறந்த ஒரு இரவாக அந்த இரவு இருக்கின்றது. அதே போன்று இந்த ரமதானுடைய மாதத்திலே நாங்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பு எங்களை பாவத்திலே இருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ரமதானுடைய மாதத்திலே நாங்கள் நோக்கக்கூடிய நோன்பு, பொதுவாக நோன்புக்கு அல்லாஹு தஆலா அதாவது எண்ண முடியாத அளவு கூலியை வழங்குவதாக ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். குல்லு அமலி பினி ஆதம லஹு இல்ல ஸௌம் ஃபஇன்னஹு லீ. மனிதர்கள் எல்லா அமல்களும் அது அவனுக்குரியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் அதற்கென்று ஒரு கூலியை அல்லாஹு தஆலா நிர்ணயித்திருக்கின்றான். ஆனால் நோன்பை தவிர ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பிஹி, அது எனக்குரியது, அதனுடைய கூலியை நான் தான் வழங்குகின்றேன். அப்படி என்றால் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறக்கூடிய நேரத்திலே இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், எந்த அமலாக இருந்தாலும் சரி அந்த அமலுக்கான கூலி இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிர்ணயம் 10லிருந்து 700 மடங்கு வரும் வரைக்கும் அது, அதாவது 700 மடங்குகளாக அது அதிகரித்து அல்லாஹு தாலா கூலியை வழங்குகின்றான். ஆனால் நோன்பை தவிர நோன்புக்கு அல்லாஹு தாலா எண்ணிலடங்காத கூலியை வழங்குவதாக அல்லாஹ் பொறுப்பெடுத்திருக்கின்றான் என்ற விளக்கத்தை இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமதானுடைய மாதத்திலே நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான நல்லறங்கள், அதிலும் விசேஷமாக நாங்கள் பின்வருமாறு கூறக்கூடிய அந்த அமல்கள் இருக்கின்றது, இவைகள் நோக்கத்தக்கதாக இருக்கின்றன.
அந்த அமல்களிலே மிகச்சிறந்த அமலாக, மிக சிறந்த அமலாக அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதும், அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் எங்களுடைய கிரிகைகளை செய்வதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததன் பிரகாரம் எங்களுடைய அமல்களை நாங்கள் செய்து கொள்வது முக்கியமான ஒரு இபாதத்தாக, வணக்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் அதற்காகத்தான் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அவர்கள் அல்லாஹ்வை மாத்திரம் இஹ்லாசுடன், அதாவது அவர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கின்றார்கள். எந்த நல்லறமாக இருந்தாலும் சரி, எந்த அமலாக இருந்தாலும் சரி, அது இஹ்லாசுடனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததன் பிரகாரம் செய்யப்படும் போதுதான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அந்த அமல் ஆகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்த முக்கியமான அமல் என்னவென்று சொன்னால் தொழுகை. தொழுகையை பொறுத்த மட்டிலே மார்க்கத்துடைய தூண் என்று கூறப்பட்டிருக்கின்றது, மார்க்கத்துடைய முதுகெலும்பு என்று கூறப்பட்டிருக்கின்றது. அது ஒரு மனிதன் அவனுக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே போட்ட ஒரு எக்ரிமெண்டாக, ஒரு ஒப்பந்தமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரெல்லாம் இந்த தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுது வருகின்றார்களோ, ஐவேளை தொழுகையிலே பேணி பாதுகாத்து தொழுது வருகின்றார்களோ, அல்லாஹு தஆலா அவருக்கும் அவனுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தத்தை இடுகின்றான். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் அல்லாஹு தஆலா அவனை, அந்த மனிதரை சுவர்க்கத்துக்கு நுழைவிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே இந்த ஃபர்லான தொழுகையை புறந்தள்ளிவிட்டு தூங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உண்மையான முறையிலே ரமலானுடைய பொறுமதியை உணரவில்லை என்பதுதான் அர்த்தம். அதே போன்று ரமலானுடைய மாதத்திலே சுன்னத்தான தொழுகைகள், ராத்திபத்தான தொழுகைகள், முன்பின் தொழுகைகள், ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் பின்னால் தொழக்கூடிய தொழுகை விடயங்களிலே யாரெல்லாம் ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்தவில்லை, ரமலானுடைய பொறுமதியை அவர்கள் அறியவில்லை என்பதுதான் அர்த்தமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான அமல் அல் குர்ஆன், அல் குர்ஆனுடன் தொடர்புபட்ட அமலாக இருக்கின்றது. குர்ஆனை பொறுத்த மட்டிலே அல்லாஹு தஆலா எங்களுக்கு அருட்கொடையாக அருளி இருக்கின்றான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி. அவர்கள் அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றான். எப்படி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவரிடத்திலே இருந்து ஒரு ரசூலை அனுப்பி அந்த ரசூல் அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை அவர்களுக்கு ஓதி காட்டுகின்றார். எனவே அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொக்கிஷமாக இந்த அல் குர்ஆன் இருக்கின்றது. அந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே அல்லாஹு தஆலா பல இடங்களிலே பலவற்றை விட குர்ஆனை பார்க்க முடியும். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், மனிதனை படைத்தோம் என்ற செய்தியை கூறுவதற்கு முன்னால் குர்ஆனை கற்றுக் கொடுத்தோம் என்ற செய்தியை அல் குர்ஆனிலே சூரா ரஹ்மானிலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த திருக்குர்ஆனை ஓதுவது, பாராயணம் செய்வதென்பதே ஒரு அமலாக, ஈமானை அதிகரிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அதே போன்று இந்த அல் குர்ஆனை பொறுத்த மட்டிலே குர்ஆன் இருக்கின்றது. இந்த குர்ஆன் ஓதப்படக்கூடிய காலங்களிலே ரமதானுடைய காலம் மிக பொருத்தமானதும் மிகவும் சிறந்ததும் நாங்கள் அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டிய ஒரு காலமாக ரமதானுடைய காலம் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த அல் குர்ஆன் ரமதானுடைய மாதத்திலே தான் இறங்கியதாக அல் குர்ஆன் எங்களுக்கு குறிப்பிடுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ரசூலுல்லாஹ் அவர்கள் பொதுவாகவே அதிகம் தானம் செய்யக்கூடியவராக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலேயும் விசேஷமாக ரமதானுடைய காலத்திலே மிகவும் அவர்கள் அதிகமான முறையிலே கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னிடம் வந்து குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கின்ற நேரத்திலே, குர்ஆனை முராஜா செய்யக்கூடிய அந்த காலத்திலே மிகவும் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். எனவே அல் குர்ஆனுக்கும் ரமதானுக்கும் மிகவும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருப்பதை நாங்கள் அறிகின்றோம். எனவே அந்த அல் குர்ஆனை பாராயணம் செய்வது, அல் குர்ஆனை விளங்குவது, அல் குர்ஆனுடைய தஃசீருடைய, அதாவது தஃசீர் சம்பந்தப்பட்ட அல் குர்ஆன் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை வாசிப்பது, அந்த அதாவது இந்த குர்ஆனுடன் தொடர்புபட்ட இந்த ஏனைய வகுப்புகளிலே நாங்கள் கலந்து கொள்வது, இதெல்லாம் நாங்கள் குர்ஆனை கண்ணியப்படுத்துவதும் குர்ஆனுடன் நாங்கள் எங்களுடைய தொடர்பை அதிகப்படுத்துவதற்குமான அடையாளமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் யாரெல்லாம் அல் குர்ஆனுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் தான் மிகவும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் குர்ஆனுடனும் இந்த ரமதானுடைய காலத்திலே குர்ஆனுடனான தொடர்பை அதிகம் அதிகம் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த வழிகள் எல்லாம் நாங்கள் குர்ஆனுடன் எங்களுடைய தொடர்பை ஏற்படுத்த முடியுமோ அந்த அடிப்படையிலே நாங்கள் குர்ஆனுடனான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரவு தொழுகை. இரவு தொழுகை என்பது சுவனவாசிகளுடைய ஒரு பண்பாக அல் குர்ஆன் எங்களுக்கு குறிப்பிடுகின்றது. கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். இரவுலே அவர்கள் மிகவும் குறைவாகவே தூங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இரவு வணக்கங்களிலே ஈடுபடுவார்கள். எனவே ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் மிகச் சிறந்த ஒரு தொழுகையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாத்துல் லைல் என்று சொல்லப்படக்கூடிய இரவு தொழுகையை எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள். ரமதானுடைய காலங்களிலே எங்களுக்கு தெரியும், ஆங்காங்கே எல்லா பள்ளிகளிலேயும் இரவு தொழுகைகள் நிகழ்த்தப்படுகின்றன. அந்த இரவு தொழுகைகளுடன் நாங்கள் எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு சுன்னாவாக, முக்கியமான வலியுறுத்தப்பட்ட ரமதானுடைய காலத்திலே வலியுறுத்த ஒரு இமாம் முடியும் வரைக்கும் முழுமையாக அந்த தொழுகையிலே நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வது. அப்படி நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்கின்ற நேரத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மன் காம மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப் குதிப லஹு கியாமு லைலா. இமாம் தொழுது முடிந்து அந்த தொழுகையை ஒரு பள்ளியிலே முடியும் வரைக்கும் யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அவருக்கு இரவு தொழுகை முழு இரவும் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. எனவே இரவு தொழுகையுடன் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்வது, அதிலும் விசேஷமாக வரக்கூடிய காலம் இறுதி பத்து என்பது இந்த முழு இரவையும் எங்களுக்கு இயன்ற அளவு இரவு தொழுகைகளுடனும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதனுடன் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்த முக்கியமான ஒரு வணக்கம் தான் துஆ. துஆ என்பது ஒரு முஃமினுடைய கேடயமாக இருக்கின்றது. துஆ என்பதே ஒரு இபாதத்தாக, வணக்கமாக இருக்கின்றது. அல் குர்ஆனை ரமலானை பற்றி கூறுகின்ற அல்லாஹு தஆலா உஜீபு தஅவத தாஇ இதா தஆ பற்றி எல்லாம் கூறிவிட்டு, என்னை அழையுங்கள், நான் அந்த அழைப்பாளனுடைய அழைப்பை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு விடையளிக்கின்றேன் என்று அல் குர்ஆனிலே பல இடங்களிலேயும் அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே துஆ கேட்பதற்கு நாங்கள் கஞ்சத்தனப்படக்கூடாது. விசேஷமாக ரமதானுடைய காலத்திலே இரவு பொழுதுகள், அதே போன்று நோன்பு திறக்கக்கூடிய இந்த வேலைகள், இவைகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையுடைய நேரத்திலே அசருக்கு பிந்திய அந்த நேரம் துஆ அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இப்படியான சந்தர்ப்பங்களிலே துஆ கேட்பதற்கு நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்கின்ற போதெல்லாம் அல்லாஹு தாலா சந்தோஷப்படுகின்றான். அல்லாஹுடைய ஹசானா இருக்கின்றது, அல்லாஹுடைய அந்த பொக்கிஷம் அது மிகவும் நிறைந்ததாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா தன்னுடைய இரு கரங்களையும் விரித்து அப்படி அல்லாஹுடைய கரம் மிகவும் நிரம்பியதாக இருக்கின்றது.
எவ்வளவு பேருக்கு தான் அந்த அந்த அல்லாஹுடைய அந்த கொடையிலே இருந்து அல்லாஹுடைய கேட்கக்கூடியவர்கள் இரவு பகலாக கேட்டாலும் அதிலே இருந்து வழங்கினாலும் அதிலே எந்தவித ஒரு குறைவும் ஏற்பட போவதில்லை என்பதை ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு நீங்கள் கஞ்சத்தனப்பட வேண்டாம். நீங்கள் துனியாவுடைய அதே போன்று ஆஹிராவுடைய விடயங்களை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஹிதாயத்தை கேளுங்கள். அதாவது எங்களுடைய குழந்தை செல்வங்கள் சிறந்த முறையிலே வளர வேண்டும் என்ற அந்த முறையிலே நல்ல முறையிலே சமூகத்துக்கும் அனைவருக்கும் பிரயோசனமான பிள்ளைகள் வர வேண்டும் என்பதனை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இந்த ஈருலகிலுமான வெற்றியை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ஹலாலான ரிஸ்கை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். சுவனத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். எனவே ரமலானுடைய காலம் துஆவுக்கான ஒரு காலமாக இருக்கின்றது. துஆ செய்வது, அதாவது நாங்கள் அதிகம் அதிகம் துஆக்களிலே எங்களை ஈடுபடுத்திக் கொள்வது ரமலானிலே நாங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு வணக்கமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான வணக்கமாக இமாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் சதகா. சதகா தான தர்மம் என்பது ஒரு மனிதனுடைய ஈமானிற்கான அடையாளமாக இருக்கின்றது. உண்மையிலே உண்மையான முறையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்வை நம்புகின்றானா என்ற விடயம் அவன் செய்யக்கூடிய தான தர்மத்திலே தான் தெளிவுபடுகின்றது, தான தர்மத்திலே தான் இருக்கின்றது. உண்மையிலே ஒருவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கின்ற நேரத்திலே அல்லாஹ் அந்த தர்மத்தின் மூலமாக அவனுக்கு எந்தவித நஷ்டத்தையும் ஏற்படுத்த போவதில்லை என்ற அந்த உறுதியான நம்பிக்கை அல்லாஹ் தாலா இதற்கான அடையாளம் தான் ஒருவன் கொடுக்கின்ற சதகாவாக இருக்கின்றது. எனவே யாரெல்லாம் கூடுதலாக தர்மம் செய்கின்றார்களோ, சதகா செய்கின்றார்களோ, அவரிடத்திலே ஈமான் அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் அர்த்தமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனிலே தர்மத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு நாளும் 2 மலக்குகள் இறங்கி யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இன்னும் பன்மடங்கு ஆக்கி கொடுப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார். அதே போன்று இன்னொரு மலக்கு கூறுகின்றார், யாரெல்லாம் கொடுக்காமல் தடுத்து கொண்டு கஞ்சத்தனம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அழிவையே கொடுப்பாயாக என்று ஒரு மலக்கு பிரார்த்தனை செய்கின்றார். மலக்குடைய பிரார்த்தனையை அல்லாஹ் தாலா அதாவது உடனே அங்கீகரிக்கக்கூடிய, ஏனென்றால் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த மலாய்க்காமார்கள் அவர்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று கியாமத்து நாளிலே அவருடைய அந்தஸ்து அவர் கொடுக்கக்கூடிய சதகாவிலே தான் இருக்கின்றது. நபி நிழலிலே அவர்களுக்கு நிழல் கிடைக்கும். அதிலே ஒருவர் ரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம் ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. ஒரு மனிதனுடைய சதகா, அதாவது ஒரு மனிதர், அந்த மனிதர் தன்னுடைய வலக்கரத்தினால் செய்த அந்த தான தர்மத்தை இடக்கரம் அறியாத அளவுக்கு தர்மம் செய்தார். எனவே அதன் மூலமாக அல்லாஹு தாலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலிலே, யாருமே நிழல் கொடுக்காத அந்த நாளிலே அல்லாஹு தாலா நிழல் கொடுப்பதாக அந்த ஹதீஸை நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். அதே போன்று ஒரு மனிதன் சக்கராத்துடைய நேரத்திலே எப்போதும் எதனை பற்றி கவலைப்படுவான் தெரியுமா? அவனுக்கு இருந்த சொத்திலே இருந்த சதக்கா கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையே என்றுதான் கவலைப்படுவதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். உங்களுக்கு நாங்கள் தந்தவற்றிலே இருந்து தான தர்மங்கள் செய்யுங்கள், உங்களுடைய மௌத்து வருவதற்கு முன்னால். மௌத்து வருகின்ற நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே நீங்கள் யோசித்து எந்த பயனும் கிடையாது. ஃபயகூல ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீபின் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், ஒரு குறுகிய நேரம் என்னை பிற்படுத்துவாயாக, நான் சதக்கா செய்துவிட்டு நல்லவர்களாக மாறிவிடுகின்றேன் என்று அந்த நேரத்திலே மனிதன் சஞ்சலப்படுவான், அவன் அல்லோல கல்லோலப்படுவான், அவன் கவலைப்படுவான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த நேரத்திலே நாங்கள் கவலைப்பட்டு எந்தவித பயனும் நாங்கள் சக்கராத்துடைய நேரத்திலே நாங்கள் செய்ய வேண்டிய, அதாவது எந்தவித பயனும் கிடையாது. எனவே சதக்காவுக்கான ஒரு சந்தர்ப்பமாக ரமதானுடைய மாதம் இருக்கின்றது. அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடிய மாதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எங்களுடைய சதக்காக்களை, எங்களுடைய ஜகாத்துக்களை நாங்கள் இயன்ற அளவு ரமலானுடைய காலப்பகுதியிலே நாங்கள் கொடுப்பதன் மூலம் பன்மடங்கு நன்மையை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதே போன்று அடுத்த முக்கியமான ஒரு ரமலானுடைய காலத்திலே உம்ரா செய்வதற்கான ஒரு பாக்கியம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. இன்னும் உம்ரத்தன் ஃபி ரமதான் ஹஜ்ஜத்துன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமதானிலே செய்யப்படக்கூடிய உம்ரா ஒரு ஹஜ்ஜாக இருக்கின்றது. இன்னொரு ஹதீஸிலே என்னுடன் ஹஜ்ஜி செய்வதற்கான சமம் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம். எனவே மதீனாவிலே வசிக்கக்கூடிய எங்களுக்கு அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அடுத்த அமல் தான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, திக்ரு செய்வது. எப்போதும் எங்களுடைய நாவு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி படுத்தி ஈரப்படுத்திக் கொள்வது என்பது மிக முக்கியமான ஒரு அமலாக ரமதானுடைய காலம் மட்டுமல்லாமல் ஏனைய காலங்களிலேயும் அல்லாஹ்வை நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கும் போதெல்லாம் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் நாங்கள் நெருங்குகின்றோம், பாவத்திலே இருந்து பாதுகாக்கப்படுகின்றோம். எனவே திக்ரிலே, அதாவது நோன்பாளிகளிலே மிகச்சிறந்த நோன்பாளி யார் தெரியுமா? தன்னுடைய நோன்பு வேலையை திக்ரிலே கழிக்கக்கூடிய, வீண் பேச்சுக்களிலே இருந்து தன்னை தவிர்த்து, தன்னுடைய நாவை தவிர்த்து அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதிலேயும் அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பதிலேயும் அல் குர்ஆனை பாராயணம் செய்வதிலேயும் கழிக்கக்கூடியவர் தான் மிகச்சிறந்த நோன்பாளி என்பதனையும், இமாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று திக்ருக்கு பின்னால் இன்னொரு முக்கியமான ஒரு அமல் தான் அத்தௌபத்து சாதிகா, நல்ல உண்மையான முறையிலே நாங்கள் பாவமீட்சி பெறுவது. ரமதானுடைய காலம் இருக்கின்றது, பாவமீட்சி பெறுவதற்கான ஒரு முக்கியமான ஒரு காலமாக இருக்கின்றது. ரமதானுடைய இறுதி பத்தியிலே லைலத்துல் கத்ரிலே மாத்திரம் நாங்கள் தௌபா செய்யாமல் ஒவ்வொரு நாளும் தௌபா என்பது ஒரு முஃமினுடன் பின்னி பிணைந்து இருக்க வேண்டிய ஒரு இபாதத்தாக, வணக்கமாக இருக்கின்றது. இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி இமாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மக்களிலே நிறைய பேர் இந்த தௌபாவுடைய முக்கியத்துவத்தை அறியாமல் இருக்கின்றார்கள். உண்மையான முறையிலே ஒரு முஃமின் பூரணமான முஃமினாக எப்போது ஆகுவான் என்று சொன்னால் அவனிடத்திலே தௌபா இருக்கும் நேரமெல்லாம் தான் அவன் ஒரு பூரணமான, அவனுடைய ஈமான் பக்குவப்படுகின்றது, பூரணப்படுகின்றது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா தௌபாவை பல இடங்களிலேயும் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லகும் துஃப்லிஹூன். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா பாவ மீட்சி பெற்று நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவமீட்சி பெறுங்கள். அதே போன்று நீங்கள் அப்படி செய்கின்ற போது அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தருகின்றான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹு தஆலா தன்னை தவ்வாப் என்று பெயரிட்டிருக்கின்றான். பாவங்களை அதிகம் அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹு தஆலா ஒரு அடியான் பாவமீட்சி பெறுகின்ற நேரத்திலே, தௌபா செய்கின்ற நேரத்திலே சந்தோஷப்படுகின்றான், மிகவும் சந்தோஷப்படுகின்றான் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இஸ்திக்ஃபாரும் ஒரு முக்கியமான அமலாக இருக்கின்றது. எங்களிலே நிறைய பேர் பராமுகமாக இருக்கக்கூடிய ஒரு அமலாக இஸ்திக்ஃபார் இருக்கின்றது. எனவே அதிகம் அதிகம் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஒமா அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இஸ்திக்ஃபாருடைய பலன் மறுமையில் மாத்திரமில்லை, இம்மையிலும் எங்களை பாவத்திலே இருந்தும் தண்டனையிலிருந்தும் பாதுகாக்கக்கூடியதாக, அதே போன்று எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தமான அனைத்து பிரச்சினைக்குமான ஒரு தீர்வாக, பிரச்சினைக்கான ஒரு தீர்வாக எங்களுடைய நோயிலே இருந்து நாங்கள் விடுபட வேண்டுமா? இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லையா? இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். உங்களுக்கு வறட்சி இருக்கின்றதா? இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ரிஸ்கிலே பிரச்சனை இருக்கின்றதா? இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். லௌலா தஸ்தக்ஃபிரூன் அல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ் தஆலா உங்களை இரக்கம், உங்களுடன் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் காலம் எல்லாம் அல்லாஹ் உங்களுடன் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை சூழ்ந்து கொள்கின்றது என்று அல் குர்ஆன் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ மிஅத்த மர்ரா, ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்வை 100 விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்கின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இஸ்திக்ஃபார் செய்கின்றார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் இம்மாத்திரம் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. எனவே நாங்கள் மேலே கூறிய இந்த இபாதத்துக்கள், வணக்க வழிபாடு, குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, இஸ்திக்ஃபாராக இருந்தாலும் சரி, தௌபாவாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா அமலிலேயும் பெண்களும் ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நீங்களும் உங்களை, அதாவது ஆண்களுடன் நீங்களும் சமமானவர்கள், இபாதத்துடைய விடயத்திலே நீங்களும் சமமானவர்கள். ஏனைய வேலை பளுக்களை நீங்கள் குறைத்துவிட்டு நீங்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே அல்லாஹ்வை நெருங்குவதிலேயும் நல்லறங்கள் செய்வதிலேயும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இரவு தொழுகை என்பது ஒரு அதாவது அவர்கள் வீட்டிலே தொழுவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. ஆனால் ஏனைய இபாதத்துகளை பொறுத்த மட்டிலே ஏனைய இபாதத்துகளிலே நீங்களும் ஆண்களை போன்று சமமானவர்கள். உங்களுக்கும் அதற்கான எல்லா சந்தர்ப்பமும் இருக்கின்றது, அந்த கடமை இருக்கின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியையும் இமாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய காலம் இன்னும் ஓரிரு நாட்கள், இன்னும் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரு புத்திசாலி தெரியுமா? யாரு புத்திசாலி தெரியுமா? ரமலானுடைய காலம் ஒன்று கிடைத்து அந்த சந்தர்ப்பங்களை ஒவ்வொரு நிமிடமாக அவன் எண்ணி, இது அதாவது தனக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக நினைத்து அதனை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவன் தான் புத்திசாலியாக இருக்கின்றான். யாரு துருப்பாக்கிசாலி தெரியுமா? யாருக்கெல்லாம் ரமதானுடைய சந்தர்ப்பம் கிடைத்து அதனை சரியான முறையிலே பயன்படுத்தவில்லையோ அவன் துருப்பாக்கியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை கூறிவிட்டு முதலாவது ஹுத்பாவை இமாம் அவர்கள் முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலே முக்கியமாக அல்லாஹ்வை புகழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னதன் பின்னால் இமாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தஆலா இஸ்லாத்துடைய தூணிலே நான்காவது தூணா இந்த நோன்பை கடமைப்படுத்தியிருக்கின்றான். எனவே இந்த எங்களுக்கு கடமையாக்கப்பட்ட இந்த நோன்புடைய நோக்கம் தக்குவாவாக இருக்கின்றது. எனவே நாங்கள் தக்குவாவை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பிலே இந்த நோன்பை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள், நாங்கள் சாப்பாடு உணவு போன்ற அந்த காரியங்களை விட முக்கியமாக எங்களுடைய நாவை பாதுகாத்து கொண்டு நோன்பை அதாவது எங்களுடைய நோன்பு பாழாவதிலே இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி வல் ஜஹல் ஃபலைஸ லில்லாஹி யாரெல்லாம் நோன்பு பிடித்து கொண்டு பொய்யான, அதாவது பொய் கூறுவதையும் அதனை கொண்டு, அதாவது பொய்யான விடயங்களை செய்வதிலே இருந்தும் அதே போன்று மடமைத்தனத்திலே இருந்தும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ, அவர் நோன்பு பிடிப்பதிலே, அவர் பசித்திருப்பதிலேயும் அவர் தாகித்திருப்பதிலேயும் அல்லாஹ்வுக்கு எந்தவித தேவையும் கிடையாது. எனவே நோன்புடைய முக்கியமான நோக்கமாக நாவை பாதுகாத்துக் கொண்டு, அதாவது எங்களுக்கு வரக்கூடிய நோன்பு அல்லாத காலங்களிலே எங்களை நாங்கள் சரியான முறையிலே சந்தர்ப்பமாகத்தான் நோன்பை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த நோன்புடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பிலே நாங்கள் தேவையில்லாத, அதாவது எங்களுக்கு தேவையில்லாத விடயங்களிலே இருந்து தவிர்ந்து இயன்ற அளவு நாங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கும், நாங்கள் அதாவது எங்களுடைய நாவை பாதுகாத்து கொண்டு அதே போன்று எங்களுடைய நோன்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் எத்தனித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை சிறந்த முறையிலே பயன்படுத்தி இந்த நோன்பிலே நாங்கள் நோன்பு முடிகின்ற நேரத்திலே தக்குவா உள்ள, அதாவது அல்லாஹ் தாலா எங்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த நோக்கத்தை, தக்குவாவை நாங்கள் தன்னகத்தை கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் மஸ்ஜிது நபவியுடைய ஜும்மாவுடைய மொழி.